வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. விஜய் அவர்கள் மாநாட்டில் பேசினாலும் பேசினார். ஏற்கனவே கடும் கோபத்தில் இருந்த திமுக இன்றைக்கு மிகப்பெரிய கோபத்துக்கு ஆளாயிருக்கிறது. அது சம்பந்தமாக ஒரு மீட்டிங் போட்டு அதில் எடுக்கப்பட்ட முயற்சிகள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா தீப அமைச்சர்லேருந்து பத்திர அமைச்சர் வரைக்கும் இவர்களுக்கெல்லாம் கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட். எந்த யார் இதை சரியாக பண்ணுறாங்களோ, இந்த நெட்வொர்க்கை சரியாக பண்ணுறவங்களுக்கு பலவிதமான பரிசு பொருள்கள், அதுவும் குறிப்பாக வந்து நீங்கள் சொல்கிற வரை உங்கள் ஏரியாவில் மேயராக போடுவோம், இந்த அளவுக்கு வாக்குறுதிகளை அள்ளி தெளித்திருக்கிறது. மக்கள்கிட்ட வாக்குறுதி கொடுக்கறது வேற, இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள்கிட்டே இன்னைக்கு வந்து வாக்குறுதி கொடுத்துருக்குது குடும்பம். அப்படி என்ன, டிவிகேவை உடைக்கணும். நீங்கள் கேட்கலாம், டிவிகேவை உடைக்க முடியுமான்ட்டு. அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்க தான் டிவிகேல வந்து விஜய் தவிர வேற முகங்களே இல்லைன்னு இவங்க தான் சொல்கிறாங்க. ஆனால் டிவிகேல இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்களை அதை அவங்க வேலை செய்ய விடாமல் தடுக்கிறது, அவங்கள தூக்குறது. என்ன பண்ணலாம்? அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா முப்பெரும் விழாவுக்கு வருவாங்க. டிவிகே விட்டு விலகி விட்டேன் பாருங்க, அவர் வந்து திமுக டிவிகேலோட முக்கிய பொறுப்பில் இருக்காரு, அவர் வந்து ஸ்டாலின் முன்னிலையில் திராவிட கொள்கையப்பால் ஈர்க்கப்பட்டு அவரே வரார் அப்படிங்கும்போது டிவிகேவை பற்றி அவர் வெளியில் வந்து பேசுவார். என்ன சொல்லுவார்? ஏற்கனவே பேசுனது தானே, அது கட்சி இல்லைங்க, அது வந்து விஜய்க்கே ஒன்றும் தெரியல, இதெல்லாம் சொல்லுவாங்க. ஏற்கனவே வந்தவங்களாம் சொன்னதை பேச போகிறாங்க. இதெல்லாம் சொன்னால் விஜய் பற்றி மக்கள் தப்பாக எடுத்துக்குவாங்கன்னு திமுக நினச்சிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இதெல்லாம் அது ஆக பழைய நெட்வொர்க்கும்பாங்கல்ல, அதுதான். ஏற்கனவே வந்து இந்த புரட்சித் தலைவரை பற்றி இவர்கள் பேசியது, ஜெயலலிதா அம்மாவை பற்றி இவர்கள் பேசியது, எல்லாத்த பற்றியும் பேசினது. அவங்க பேசி இவர் பேசினதுக்கு அப்புறம் தான் அவங்க வளர்ந்தாங்க. விஜயகாந்த் அவர்களை பற்றி பேசியது. இப்போது டிவிகே எல்லாரும் நினைக்கிற மாதிரி ஒரு ஆரோக்கியமான போட்டி நடந்தால் நம்ம வெற்றி தோல்வி இவர் ஜெயிப்பார் இவர் தோப்பாருன்னு சொல்லலாம். நம்ம தொடர்ந்து என்ன சொல்கிறோம், விஜய் அவர்கள் ஜெயிக்கிறது ரொம்ப கடினங்கன்னு ஏன் அடிக்கடி சொல்கிறோம்? ஏன்னா இன்னைக்கு நாடு இருக்கக்கூடிய நிலைமை, பணம் பணம் பணம். சார், இப்போ விஜயுடைய மாநாட்டுக்கு ஆர்ப்பரிக்கிற கூட்டத்தை பார்த்தீங்க. இதே இதே மதுரையில் முப்பெரும் விழா நடத்தி இந்த விட பெருசாக கூட்டம் கூடணும், அவ்வளோதான் திமுகவோட அஜெண்டா. கூட்டம் கூடணும் எல்லா இடத்துலையும். காசு காசு காசு. சார், ஐம்பது ரூபா கொடுக்குற இடத்துல நூறுரூவா கொடுங்க, கவர்மெண்ட் கையில் இருக்குது, எல்லாத்தையும் அள்ளி கொண்டு வாங்க. தமிழ்நாடு தமிழ்நாட்டில் பாதி பேர் இங்கே தான் இருக்கணும். அதாவது இது அரசாங்கம் நினைச்சாங்க இல்லைன்னா எந்த எல்லைக்கும் செல்வார்கள். நம்மளாம் யோசிக்கவே முடியாத அளவுக்கு பணம் இருக்குது. இதை பற்றி பேசும்போது தான் சில பேருக்கு வயிறு எரிகிறது. நியாய ஏங்க, அதாவது ஒரு டாஸ்மார்க்கில் பாட்டிலுக்கு மட்டும் அதிகமாக வச்சு ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடினா இவங்க கலெக்ஷன் எவ்வளோ? நீங்கள் யோசிக்கவே முடியாது சார். பிடிஆர் அவர்கள் சொன்னதெல்லாம் கம்மியான அமௌண்ட், இது மிக மிக பெரிய நீண்டு கொண்டு இருக்க முடியும் சார். இவங்க நெட்வொர்க்கே பார்த்தீங்கன்னா அதானி அம்பானி இந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்காங்க. இவர்கள் சாமானிய மக்களிடமிருந்து விலகி போய் ரொம்ப நாள் ஆகுது. அது இப்போ நம்ம கோவமே என்னன்னா, சாமானிய மக்களுடைய அது அது அந்த அதனுடைய வழியே இவங்களுக்கு தெரியலையே. ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் அப்பா அவங்க முதலமைச்சர் அப்படி வந்துட்டார். கலைஞர் அவர்களுக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியும், ஸ்டாலின் அவர்களுக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியுமா? உதயநிதிக்கு அது என்னன்னே தெரியாது. இப்போ இவர்கள் வரும்போது எப்படி வருவாங்க கொஞ்சம் யோசனை பாருங்க. இன்னைக்கு வந்து துப்புரவு தொழிலாளர்கள் பிரச்சனை நடக்கும்போது கூலி படம் பார்க்குறாருன்னா அடுத்த நாள் இது பெரிய பிரச்சனை வரும் முதலமைச்சருக்கு தெரியுமா தெரியாதான்? ஜெயலலிதா அம்மா இதே மாதிரி தான் ரிவ்யூ போட்டுட்டு இருந்தாங்களா? கலைஞர் பார்ப்பாரு, ஆனால் மற்ற விஷயத்துலையும் கவனமாக இருப்பார்.
இவ குடும்பம் என்ன முடிவு பண்ணியிருக்கோம்? சரிங்க, எப்படிங்க குடும்பம் முடிவு பண்ணிருக்கோம் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, டிவிகேல இருக்கக்கூடிய முக்கியமான தலைகள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தும் போதே தெரிகிறது. ஏற்கனவே சீமான் அவர்கள் கட்சியிலிருந்து விலகி இருக்கக்கூடிய ஒருவரிடம் வேகமாக பேச்சுவார்த்தை, உங்களுக்கு வந்து சீட்டு தரோம், அது தரோம், இது தரோம், எல்லாம் தந்துடுறோம், கூடுதலாக இப்போ வந்து எம்எல்ஏ வேணாம் எம்பி ஆக்குறோங்கிற ரேஞ்சுக்கு அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அதிமுகவில் ஒரு நல்ல பேச்சாளர், அவர்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் டிவி கேட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஓவர்டேக் பண்ணி போகிறாங்க. இதற்கு ஒரு நல்ல உதாரணம் ராபின் சர்மா அப்படிங்கிற ஒருத்தர் இப்போ வந்து திமுக வேலை செஞ்சிட்ருக்காரு. அவர் மாதிரியே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் வந்து ஏற்கனவே அதிமுக தரப்பில் பேசிகிட்டு இருக்கார். எல்லாம் பேசி மிதுன் பேசி அமௌண்ட்லாம் முடிவாயிடுச்சு. ஐயா எடப்பாடி பழனிசாமி நேரில் ஒரு தடவை பேசி சைன் போடுறது தான் பாக்கி. இதை தெரிந்து கொண்ட உளவுத்துறை நேராக சொன்ன உடனே ராபின் அங்கே கூப்பிட்டு வராங்க. ஏற்கனவே சுனில் இருக்காரு, பெண் நிறுவனம் இருக்கும்போது ராபின் இதற்கு அதிமுகவுக்கு வியூக வகுப்பாளரே போகக்கூடாது. இதான் இது வந்து சரியா தப்பா அப்படின்னா திமுக பண்றது ரைட், இவங்களும் உஷாரா இருந்துக்கணும். திமுக அந்த அளவுக்கு நெட்வொர்க் வச்சிருக்காங்க. திமுக தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், திமுகவுடைய நெட்வொர்க்கை குறைச்சி மதிப்பிடாதீங்க. மூணு மாசத்துக்கு முன்பே எந்தெந்த ஏரியாவில் எங்கெங்க பணம் போகணுங்கிறது முடிவாயிடுச்சு. நீங்க கேட்கலாம், என்னங்க ஸ்டாலின் கண்ட்ரோலில் இல்லைங்கிறாங்க, ஆனால் வந்து பல விஷயம் சரியாக தான் நடந்துட்டு இருக்குது. கரெக்ட், ஸ்டாலின் அவர்கள் கண்ட்ரோலில் இல்லாட்டினாலும் கலைஞர் காலத்தில் அந்த நெட்வொர்க் இருக்கு பாருங்க, இந்த இதை இந்தந்த டைம்ல போடணும், அது தெளிவாக போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த அதிகாரிகள் சொல்ல கேட்டு ஸ்டாலின் ஆடுறாருல, குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மா அவர்கள் இருக்கும்போது அதிகாரிகள் இந்த மாதிரி ஆட முடியுமா? கலைஞர் இருக்கும்போது ஆட முடியுமா? கொஞ்சம் யோசனை பாருங்க. உளவுத்துறை வந்து சரியான தகவல்கள்னா டிஸ்மிஸ், ஜெயலலிதா அம்மால டிஸ்மிஸ். இன்னைக்கு அப்படியா? கள்ளச்சாராய மரணம் கள்ள மரக்காணத்தில் நடக்குது, கோட்டை விட்டுருக்காங்க, கள்ளக்குறிச்சியில் நடக்குது, முதலமைச்சர் ஒன்றுமே சொல்லலையே. கொஞ்சம் யோசனை பாருங்க. பேரா ஷூட்டிங் விமான சாகசம் நடக்குது, மூணு பேர் இறக்குறாங்க, இதுக்கு ஏன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை சரியா பண்ணலன்னு போலீஸ் அதிகாரிகளை சஸ்பெண்ட் பண்ணியிருக்க வேணாமா? அப்போ முதலமைச்சர் என்ன நினைக்கிறாரு, இந்த அதிகாரிகளால் தான் நாங்கள் உலகமே புகழக்கூடிய ஆட்சி நம்ம நடத்துகிறோம் உண்மையிலே நம்புறாரு. என்னங்க என்றைக்குமேங்க ஏழை சொல் அம்பேற அம்பலம் ஏறாது. ஒரு பெரிய பணக்காரர் இருக்காருன்னா இப்போ ஸ்டாலின் அவர்கள்ட்ட போய் அடுத்து நீங்கள் தான் சார் ஜெயிப்பீங்க, சரியான கூட்டம் தலைவரை, உங்களை ஐயோ நீங்கள் வந்துட்டு பேசுனீங்கன்னா போதும், அதுவும் தம்பிலாம் வந்து பேசினா தமிழ்நாடு அப்படின்னா தான் புகழ், அந்த அது பேசினா தான் அவங்க மகிழ்ச்சி அடைவாங்க. இல்லைங்க வெளியில் மக்கள் வந்து தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பெருசாயிடுச்சு, அது பெருசாயிடுச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா அடுத்த நாள் கேட்டை மூடுன்ட்டுருவாங்க. நல்லா யோசனை பாருங்க, கலைஞர் இப்படியா பேசுவார்? கலைஞர் அவர்களை பற்றி நன்கு தெரிந்தது தெரியும், எல்லா பத்திரிகையும் படிச்சிருவார். ஏய், பத்திரிகை எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய பத்திரிகையை படித்தா தானே சார் விஷயம் புரியும். காலையில் எழுந்துச்சு தினமலர் ஒன்று வேணாம், தினமலரில் பொய் செய்தி நிறையா வரும், ஓரளவுக்கு உண்மையாகவும் போடுவாங்க. நீங்கள் இப்போ தினமலரை புரட்டினீங்கன்னா போதுமே, உங்களை சொல்லிடுவாங்களே. தீக்கதிரை புரட்டினீங்கன்னா போதுமே. கொஞ்சம் யோசனை பாருங்க. தீக்கதிரெல்லாம் படிச்சிங்கன்னாலாம் சிஎம் கேட்கும்போது வியப்பாகுது. அப்போ இவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு விஜய் கட்சியை உடைக்கணும்.
விஜய் கட்சியை உடைப்பதற்கான காரணம் என்ன? சரிங்க, விஜய் அவர்கள் அதிமுக பிஜேபி ஓட்டை தானே பிரிக்க போறாரு, ஏன் விஜய் கட்சியை உடைக்கணும்? திமுக நேரடியாக விஜய் அவர்களுக்கு கிறிஸ்துவர்கள் சப்போர்ட் பண்றாங்க நேரடியாக சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து கிறிஸ்டினோட ஓட்டெலாம் தான், முஸ்லீம் ஓட்டு அவங்களுது. அதில் போய் தேவையில்லாமல் நம்ம கல்லெறியக்கூடாதுன்னு ரொம்ப உஷாராக காரியம் நிறுத்திட்டு இருக்காங்க. ஆனால் வரக்கூடிய தகவல்கள் இஸ்லாமியர் ஓட்டு மொத்தமாக விழும், கிறிஸ்துவர்கள் ஓட்டு பிரிஞ்சு விழும். அப்போ அந்த பிரிஞ்சு விழுறதை ஏற்றுக்க முடியல. சிந்தாமல் சிதறாமல் பதினாலு சதவீத வாக்குகள் கிடைத்து கொண்டிருக்கிறது. அதை தக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? இருக்கக்கூடிய பாதிரியார்கள் இப்போ ஒரு பேச்சுவார்த்தை எப்பயுமே அதெல்லாம் பண்ணுவாங்க. அதையும் தாண்டி என்ன, விஜய் கட்சி வந்து திமுக வந்து அங்கிள்னு சொல்லிட்டாரு. ஒரு முதலமைச்சரை பார்த்து அங்கிள் அப்படின்னு சொல்றது எந்த விதத்தில் சரி? இவங்க வந்து மோடியா என்ன பேசினாங்க நமக்கு தெரியும். பேசுறதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை சார். அரசியலுக்குன்னு வந்துட்டீங்கன்னா நீங்கள் யார் எல்லாரும் விமர்சிப்பாங்க, இதெல்லாம் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா அப்படி சொல்லாதீங்க இப்படி சொல்லாதீங்கன்னா அரசியலுக்கு இதை விடலாம் மோசமாக பேசின எவ்வளோ பேர் இருக்காங்க, பார்த்துட்டு இருக்கோம்ல. தரக்குறைவாக அவ்வளோ பேர் பேசுகிறாங்க. நீங்கள் உங்களை அப்பான்னு சொல்லும்போது அவர் ஒரு மொழியில் சொல்கிறாரு, இது ஒன்றும் தப்பு இல்லையா? அங்கிளுங்கிறது மறுபடியும் நமக்கு தெரிஞ்சு தப்பான வார்த்தை. ஏன் இவ்வளோ உங்க பதறாங்கன்னு நமக்கு ஒன்றும் புரியல. நிறைய பேர் வந்து அதை சொல்லக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் விஜய் கட்சியில முக்கியமானவர்கள் யார் யாரெல்லாம் கள நிலவரம் பண்றா, எந்த எந்த வேட்பாளர் நிற்க போறாரு, அவருக்கு பின்னால் உள்ள பின் பணபலம் என்ன, பணபலம் இருக்கக்கூடியவர்கள் விஜய் பக்கத்தில் வரக்கூடாது. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே தெரியும், சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கும்போது தொழிலதிபர்கள்லாம் பணம் கொடுக்கறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஆதவர்ஜினா இருக்கார், ஆதவர்ஜினா யார் பணம் தரணும்? மார்ட்டின் அவர்கள் தரணும். மார்ட்டினை கூப்பிட்டு பிஜேபி திமுக சொன்னால் பணம் எடுப்பார் அவரு. வலிமை உள்ளவன் வச்சதெல்லாம் சட்டமாகாது தம்பின்னு சொல்கிறோம். ஆனால் வலிமை உள்ளவன் வச்சதெல்லாம் தான் சட்டமாகி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி வேக வேகமாக பம்பரமாக ஆட்களை இறக்கி விட்டிருக்கிறது. அவங்களுடைய அந்த அந்த சிஸ்டத்தை இறக்கி விட்டுருக்காங்க. சிஸ்டம் எப்படி வேலை செய்யும்? விஜய் அவர்கள் திரிஷாவோட போன படம் விமான நிலையத்திலிருந்து கிடைச்ச உடனே அந்த சிஸ்டம் அப்படியே மொத்தமாக வேலை செய்யும். எல்லாத்துலேயும் அவங்க போடுவாங்க. பார்த்தீங்களா, ஒரு நடிகையோட கல்யாணத்துக்கு யாரோட போறாரு பாருங்க, மக்கள் பிரச்சனையை தீர்க்க மனமில்லையா, இதெல்லாம் அவங்க. அதாவது சிஎம் வந்து கவின் வீட்டுக்கு போகலைன்னா அதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அங்கே ஞானசேகரன் விஷயத்துல திமுகவுடைய அனுதாபின்னு ஒரு அஞ்சு நாள் கழிச்சு தான் சிஎம்ஏ சொல்றாரு சட்டசபையில். அது வரைக்கும் எதுவும் கேட்க மாட்டாங்க. மாசு அவர் வீட்டில் போய் சாப்பிட்றாரு, அந்த ஃபோட்டோலாம் வரும், அதையும் முட்டு கொடுப்பாங்க. எப்படி? ஆனால் வந்து விஜய் பற்றியோ எடப்பாடி பற்றியோ ஒரு விஷயம் வந்ததுன்னா உடனே களமிறங்கிடுவாங்க. அந்த நெட்வொர்க் மொத்தமாக களமிறங்கும். மோடியோட நெட்வொர்க் களமிறங்குறதுல அவருக்காக அந்த அளவுக்கு களமிறங்கும். அந்த அளவு அங்கே மோடினா இங்கே இவங்க அப்படியே மோடியை ஃபாலோ பண்ணக்கூடிய கவர்மெண்ட் அது. பாசிசம் பாசிசம்ங்கிறாங்க. அவரும் அடக்கி பிடிக்கிறாரு போராட்டத்தை, நீங்களும் அடக்கி பிடிக்கிறீங்க. உங்களுக்கு அவருக்கு என்ன வித்தியாசம்? நீங்கள் மதச்சார்பற்ற கொள்கைங்கிறீங்க, அதுலேயே உறுதியாக இருக்கீங்களா? நமக்கு புரியல. நீங்கள் தான் வேலை தூக்குனது. அப்போ இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அசைன்மெண்ட்டு ஒன்றும் இல்லை. பத்ரா மதுரையில் மூர்த்தி அவர்கள் இருக்காரு, அவருக்கு என்ன நினைக்கிறாரு? மேயரை மாற்ற போகிறாங்களாம். எனக்கு வேண்டிப்பட்ட ஒருத்தரை மேயர் ஆகணும். மேயர் ஆகணுமா? அப்போ என்ன பண்ணுங்க, அதை பார்த்துக்கோங்க. இந்த பக்கம் கட்சியை உடைங்க, எந்த அளவுக்கு உடைக்க முடியுமா? நீங்கள் நீங்கள் அந்த பக்கம் உடைங்க. எத்தனை பேரை தூக்கிட்டு வரீங்க? அந்த கட்சியில் நிர்வாகிகள் அதை கதி கலங்கணும், உட்கார ஆள் இருக்கக்கூடாது.
இது திமுகவுடைய மெகா பிளான். இந்த பிளானை வந்து திமுக பண்ணலைன்னா தான் ஆச்சரியம், அதை வெகுவாக பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் டிவிகே, டிவிகேல இருக்கக்கூடியவர்கள் எப்படி கொஞ்சம் யோசனை பாருங்களேன். டிவிகே வந்து உடைக்க முடியாத கட்சின்லாம் நம்ம சொல்லலை. அங்கே சில பேர் இருப்பாங்கல்ல, எல்லா இப்போ டிவிகேலேருந்து சில பேர் வெளியில் வந்து ஜாதி அரசியல் பண்ணுறாரு, அவர் அது பண்ணுறாருன்னு நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல. இதை அதாவது டிவிகேலேருந்து ஒருத்தர் வெளியில் வருவாராம், அந்த அம்மா வந்து விஜய் பற்றியே திட்டுவாங்களாம், போலீஸ் கமிஷனில் கம்ப்ளைண்ட், இதெல்லாம் பெரிய விஷயமாக்குவாங்களாம். கொஞ்சம் யோசனை பாருங்க. அதாவது விஜயோட நேருக்கு நேர் மோதாமல் அவர் ஒரு கொள்கை சொல்கிறாருன்னா உங்களுக்கு பிடிச்சா கேளுங்க, பர்சனல் அட்டாக் பண்ணுறது எந்த விதத்தில் சரி? அப்போ இனிமேல் வரக்கூடிய நாட்களில் விஜய்க்கான அட்டாக், விஜய்க்கான அட்டாக் வந்து ரெண்டு மூணு விஷயம். ஒன்று, மினிஸ்டர் லெவலில் ஆளை தூக்குறது. ஸ்ட்ரெயிட்டாக திமுகலேருந்து இனிமேல் யாரும் பேச மாட்டாங்க விஜய் பற்றி, ஸ்டாலின் வந்து இதெல்லாம் பேச மாட்டாங்க, அவங்க அவங்கள டிபார்ட்மெண்ட்டே இல்லை. அதுக்காக இன்னொரு அரசியல் கட்சி தலைவர் அவர் நேராக ஸ்டாலின் போய் பார்ப்பார், ஸ்டாலினை பார்த்து முடிச்சதுக்கு வந்ததுலேருந்து விஜய் திட்டுவார். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ அதற்குண்டு சில கூட்டணி கட்சிகள், இப்போ கூட்டணி கட்சிகள்கிட்டே போட்டா போட்டி, விஜய் யார் நிறைய பெருசாக திட்டுறோம், ஏன் அவங்களுக்கு நல்லா தெரியும், விஜய் திட்டுனா சிஎம் சந்தோஷப்படுறாரு. இங்கே மா ஒய்எம்சிஎல் சிஎம் உடைய பிறந்தநாள் விழா நடக்கும்போது முத்தரசன்ல ஆரம்பித்து எல்லாரும் விஜயை ரொம்ப மோசமாக திட்டுறாங்க. ஸ்டாலின் அவர்களை பாராட்டுங்க அப்படின்னா விஜயை திட்டுறாங்க. ஏன்னா அப்போ திட்டினா ஸ்டாலின் மகிழ்கிறார். அப்படிங்கும் போது இன்னைக்கு கூட்டணி கட்சிகளும் இந்த மாதிரி ஆகும்போது நம்ம என்ன பேசுறது? நமக்கு தெரிஞ்ச சண்முகம் அவர்கள் இந்த அவர்கள்லாம் இந்த மாதிரி பண்றதில்ல, முத்தரசன்லாம் வைகோ இவங்கெல்லாம் ஓவராக பண்ண ஆரம்பிக்கிற மாதிரி ஜவஹிருல்லா ஒன்றுமே புரியல. அந்த சீட்டுக்காக இவங்க இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போயிட்டார்களே. அப்போ விஜய் கார்னர் பண்ணுவதற்கான காரணம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜயை பார்த்து அரண்டு போயிருக்காங்க. சார் மாநாடு மாநாடு நீங்கள் என்ன வேணால் சொல்லிக்கோங்க, மாநாட்டில் அவர் பேசுறது தப்பு, அது தப்பு, அப்படி எது நீங்கள் சொன்னாலும் மயக்கம் போட்டாங்க, எது சொன்னாலும் இப்படி ஒரு கூட்டம் அப்படிங்கும்போது திமுக கண்ணை மட்டுமில்லை பல பேர் கண்ணை உறுத்துது. ஏன்னா இவ்வளோ பெரிய மாசு. விஜயிடம் பணம் இல்லாமல் இருக்கலாம், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி முகம் இருக்கிறது, முகமெல்லாம் ஓட்ட ஓட்டாகுமான்னு கேட்கக்கூடாது. அந்த முகத்தை பார்த்து தான் நீங்கள் பயப்படுறீங்க, அதை புரிஞ்சுக்கணும். வரதெல்லாம் ஓட்டாகாது ஓட்டாகாதுன்னு சொன்னாலும் ஏன் மெரசலா பண்றீங்க? அப்போ இந்த ஃபோர்ஸை வந்து இது ஒரு சாதாரண ஃபோர்ஸ் இல்லை சார். இதில் வந்து கா ஒரு க ஒரு அரை வாசி ஓட்டு போட்டாலும் அதெல்லாம் யாருக்கு போட வேண்டிய ஓட்டு? திமுக கொஞ்சம் போட வேண்டிய ஓட்டு தானே. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பல பேர் வாக்க உடைக்கிறார் விஜய். வரக்கூடிய தேர்தலில் முடிஞ்ச உடனே நீங்கள் பாருங்க விஜய் அவர்கள் எத்தனை பேருடைய வாக்கை உடைக்கிறான்னு. அதுவும் பாத யாத்திரைலாம் அவர் போனாருன்னு வச்சுக்கோங்களேன், பெரும் எழுச்சி ஏற்படும். விஜய் ரோடு ரோடாக நடக்க ஆரம்பிச்சாருன்னா, வண்டியில் கூட போகலாம், இன்னும் நடக்க ஆரம்பிச்சாருன்னா அது இம்பாக்ட் அதிகமாக இருக்கும். அது இவர்கள் கண்ணை உறுத்துது. எடுத்த உடனே விஜயகாந்த் எட்டு சதவீதம் இப்பவே நம்ம சொல்லணும் இல்லைங்க, குறைஞ்சது பதினெட்டுலேருந்து இருபது போயிடுவார். இப்போ விஜய் தரப்பு என்ன சொல்லுது, என்னங்க எங்களை இருபதுங்கிறீங்க, நாங்களாம் நாற்பது. அவங்களோட எண்ணிக்கை நம்ம நம்ம நம்பர் இருக்கலாம், அது வந்து கிரவுண்டில் பார்த்தா தான் தெரியும். இன்னும் இறங்கி பேசணும். தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி இந்த இந்த குடும்பம் பல பேரை கார்னர் பண்ணும். ஏற்கனவே அதிமுக இருக்கிற நிறைய பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ராஜேந்திர பாலாஜியிலேருந்து காமராஜர்லேருந்து நிறைய பேர்கிட்ட இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. என்ன ஒன்று அவங்களுக்கு என்ன, ஏற்கனவே பிஜேபி அதிமுக கூட்டணி ஜெயிக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். இப்போ ஜெயிக்குமா இல்லைங்க, அதிமுக கூட்டணி ஜெயிக்கவே ஜெயிக்காது அப்படின்னா இந்நேரம் எடப்பாடி பழனிசாமி போன்ற கூட்டத்துக்கு இந்த அளவுக்கு கூட்டம் வருமா?
நீங்கள் காசு கொடுத்து கூப்பிட்டு வந்தாலும் வரக்கூடியவங்க என்ன நினைப்பாங்க, பத்து ரூபா போட்டால் இருபது ரூபா எடுக்கணும், அவ்வளோதானே எல்லா கட்சியிலையும். அப்போ இவ்வளோ பேரை கூப்பிட்டு வராங்கன்னா என்ன அர்த்தம்? கண்டிப்பாக அதிமுக ஆட்சி, இன்னும் நம்பிக்கை அதிமுக ஆட்சி வரும்ட்டு. கண்டிப்பாக திமுக தான் நூறு சதவீதம் அப்படிங்கிற நிலைமை இல்லை. திமுக முன்னணியில் இருக்கிறது, ஆனால் கண்டிப்பாக திமுக ஜெயிக்கக்கூடிய நிலைமையில் இல்லை. ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய செய்திகள் திமுகவுக்கு கவலை அளிக்கக்கூடிய செய்தி தான். ஆட்சியும் கண்ட்ரோல் இல்லை, கட்சியும் கண்ட்ரோல் இல்லை. இது எங்கே போய் முடிய போகுது தெரியல, யார் இந்த ஆட்சியை ஓட்டிட்டு போறான்னு தெரியல. ஒரு பக்கம் மாப்பிள்ளை, ஒரு பக்கம் வாரிசு, ஏகப்பட்ட பிரச்சனைகள். அதையும் தாண்டி இப்போ இந்த நெட்வொர்க்கை கொடுத்துருக்காங்க. இந்த நெட்வொர்க் சரியாக அமையுமா இல்லையான்னு தெரியல. மறுபடியும் சொல்கிறோம், நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல், அதுக்கப்புறம் எப்படியோ தெரியல, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் விஜய் ஒரு கேம் சேஞ்சராக இருப்பார். அவரை பார்த்து திமுக அரண்டு கொண்டிருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த கட்சியை உடைக்கக்கூடிய வேலை. ஏற்கனவே வைகோவிட்டிருந்து மல்லை சத்யா அது என்ன பிரச்சனைங்கிறது ஊருக்கே தெரியும். இன்னும் குறிப்பாக சொன்னால் திருமாவளவன் அவர்கள் வந்து திமுக கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாருன்னா திருமா மட்டும்தான் நிற்பார். அங்கே இருக்கவங்க எல்லாம் அப்படியே திமுக போயிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நிலை வைப்பார்கள் இன்னைக்கு விசிகாலையும் இருக்கார்கள். விசிகால தொண்டர்கள்ட்ட கேளுங்க, விசிகா தொண்டர்கள்ட்ட கேளுங்க, திமுகவுடைய அநியாயத்தை அவர்கள் சொல்வார்கள். பட்டியலின இளைஞர்களிடம் கேளுங்கள், திருமா பண்றது தப்புன்னு தான் சொல்லுவாங்க. திமுகவுக்கு ஓவரா முட்டு கொடுக்குறாரு, திருமா பண்ற திமுக பண்ற எல்லா தப்பையும் திருமா ஏன் தோளில் சு சுமக்கிறாரு அப்படின்னு தான் வெளியில பேச்சு. ஆனால் திருமா அதை நினைச்சிக்கல. ஆனாலும் இந்த வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது திமுகவுக்கு இனிப்பாக இருக்காது. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.